பிரான்சில் எதிர்வரும் புதன்கிழமை முதல் டிக்கெட் மோசடிக்காக அபராதம் விதிக்கப்படும் பயணிகளின் முகவரியை சரிபார்க்க முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் எஸ்என்சிஎஃப், ஏர் ஆர் பி மற்றும் நான்கு பொது போக்குவரத்து இயக்குநரகங்கள் அறிவித்துள்ளனர். பொது போக்குவரத்து சேவைகளில் உள்ள ஊழியர்கள் மோசடி எதிர்ப்பு திட்டங்களின் ஒரு பகுதியாக மக்களின் முகவரிகளை கொண்ட தரவுத்தளத்தை தயாரித்துள்ளனர். ஸ்டாப் ஃப்ராட் என அழைக்கப்படும் இந்த அமைப்பு தரவு பாதுகாப்பு கண்காணிப்பு அமைப்பான தகவல் தொழில்நுட்ப மற்றும் சிவில் உரிமைகளுக்கான தேசிய ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. போக்குவரத்து ஆணைய அதிகாரிகள் மற்றும் நடத்துனர்கள் செல்லுபடியாகும் டிக்கெட் இல்லாமல் பயணம் செய்தல் போன்ற விதிகளை மீறும் பயணிகளின் தகவலை சரிபார்த்து அபராதம் சரியாக அனுப்பப்படுவதை உறுதி செய்து முடியும். அதற்காக பயணிகளின் பெயர் மற்றும் முகவரி உள்ளிட்ட தகவல்களை பெற உள்ளனர். பிரான்சில் உள்ள அனைத்து பொது போக்குவரத்து அமைப்புகளையும் சேர்த்து விரிவுபடுத்துவதற்கு முன் மூன்று மாத சோதனை நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். அபராதம் விதிக்கும் போது போக்குவரத்து அதிகாரிகளால் கேட்கப்படும் விவரங்களின் மக்களில் அதிகமானவர்கள் தவறான முகவரி தகவலை வழங்குவதாக போக்குவரத்து அமைப்பு பொது மற்றும் ரயில் போக்குவரத்து ஒன்றியம் தெரிவித்துள்ளது. பிரான்சில் சமூக பாதுகாப்பு அமைப்பு போன்ற பிற நிறுவனங்களின் தகவல்கள் உட்பட தரவு தளத்துடன் பயணி ஒருவர் கொடுத்த தகவலை அவர்கள் உண்மையை சொல்கிறார்கள் என்பதை உறுதிப்படுத்த அதிகாரிகள் தகவல்கள் பெற முடியும். முதல் மூன்று மாதங்களுக்கு பிரான்சின் அனைத்து பொது போக்குவரத்து செயல்பாடுகளையும் பிரதிநிதித்துவப்படுத்தும் ஆறு போக்குவரத்து அதிகாரிகள் இந்த அமைப்பை பயன்படுத்துவார்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது.